Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடி. லைக்கா நிறுவனம் ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கு. இதுக்கான காரணம் வந்து கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது லைக்கா நிறுவனம் இப்போ வந்து Indian 2, அமரன் அந்த மாதிரி திரைப்படங்களை வந்து தயாரித்திருக்கு. இந்த ரெண்டு திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து லைக்கா நிறுவனம் வந்து எந்த திரைப்படத்தையும் தயாரிக்காதான். இந்த ரெண்டு திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறம் வந்து தயாரிப்பு பணிகளை வந்து தயாரிப்பு விஷயத்தை வந்து கொஞ்ச நாளுக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ஒரு யோசனையில் வந்து இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்பு லைக்கா நிறுவனம் தயாரித்த பொன்னியின் செல்வன், அதுக்கப்புறமா வந்து சில திரைப்படங்கள் எல்லாமே வந்து தோல்வி திரைப்படங்களாக அமைந்தது. சுத்தமாக அந்த ப்ராஃபிட் வந்து கிடைக்கல. அதை தொடர்ந்து வந்து Indian 2 வந்து தயாரிச்சாங்க. Indian 2 வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வந்து அந்த திரைப்பட ஷூட்டிங் மட்டுமே போனது. ஆறு வருஷமாக வந்து post production work, script work அந்த மாதிரி வந்து நிறையா போனது. அதுக்கான காரணம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆகிட்டு படத்தில் நடித்ததால் வந்து படத்தை ஷூட்டிங் வந்து டிலே ஆனதால் வந்து பட்ஜெட் வந்து ஹெவியானது. ஸோ இதனால் வந்து கா லைக்கா நிறுவனம் வந்து படம் இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா கொஞ்ச நாள் வந்து கேப் வைக்க போகிறாங்களாம்.